ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. மூணாம் தேதி ஆறாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, மூணு ஆறு ஒன்பது த்ரீ சிக்ஸ் நைன் அந்த ஏஞ்சல் டே அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்குது. இந்த மேஜிக் டேயில் நம்ம என்னென்ன மாதிரி விஷயங்கள் செஞ்சால் நமக்கு சீக்கிரம் நம்ம கேட்குறதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது ஆல்ரெடி நிறைய வீடியோக்களை நம்ம கொடுத்துருக்கோம். இருந்தாலும் ஒரு ஒரு வாட்டியும் புதிய புதிய விஷயங்களை நான் சொல்லிகிட்ருக்கேன். அது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ் ஆகிட்டுருக்கு. இந்த வாட்டி நம்ம சொல்கிறது என்னென்னா, தேவதை மந்திரம்னு நம்ம சொல்ல போகிறோம். இந்த தேவதை மந்திரம் எதற்கெல்லாம் பயன்படும் அப்படின்னா, ஒருத்தங்க வந்து ஒரு ஆபத்து காலத்தில் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க, எனக்கு இப்போவே ஒரு சொல்யூஷன் தெரியணும், இல்லை எனக்கு இந்த விஷயத்தை நான் கடந்து போகணும், இப்படி ஏதாவது ஒரு உங்களுக்கு சொல்யூஷன் வேணும், அதுவும் எனக்கு உடனே வேணும். நிறைய பேர்த்துக்கு வெயிட் பண்ணுற அளவுக்கு கூட அந்த பிரச்சனை வந்து இருக்காது. உடனே அது நடந்தாகணும், அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சாகணும், அதை சரி பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடனே தீர்வு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த உடனே தீர்வு வேணும், எனக்கு உடனே ஒரு பதில் வேணும் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் இப்போ நான் சொல்லித்தரப்போகிற இந்த தேவதை மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்கனாலே நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஏன் மற்ற நாட்களை விடலாம் இந்த தேவதை வசியனால பயன்படுத்திக்கோங்க. பிரபஞ்சம் முறையேற்ற நாளெல்லாம் வரும்போது அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமான நாட்களை மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் நான் நம்ம வீடியோவில் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிற ஒரு விஷயம். ஏன்னா மற்ற நாட்களுக்கும் இந்த மாதிரி பிரபஞ்சம் ஓரியன்டான நாட்கள்லாம் வரும்போது அதீத சக்தி வந்து செயல்படும். பிரபஞ்சம் நம்ம கேட்குற விஷயங்களை ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சு கொடுக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம இதெல்லாம் நடக்கிறதுக்கு நம்ம கரெக்டாக ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஒன்று, உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். எனக்கு இது கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எந்த விஷயத்த ஸ்ட்ராங்காக நம்புறீங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இன்னொன்று, அந்த விஷயம் கிடைச்சிரும் அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும், பிலீவ், நம்பணும். அப்போ என்ன வேணுங்கிறத முடிவு பண்ணிவிட்டு அந்த விஷயத்த நம்ப ஆரம்பிங்க, உங்கள் கையில் அது கிடச்சிரும். இவ்வளோ தாங்க விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. எப்போவுமே நம்ம வாழ்க்கை மேலே ஒரு நம்பிக்கை நமக்கு இருந்தால் மட்டும் போதும், அடுத்தடுத்து நம்ம ஒரு ஒரு விஷயத்த செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அதுவும் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸு, இந்த three six nine angel number, இதை மாதிரி மெத்தட்லாம் செய்யறங்கிறது ஒரு மேக்னெட் மாதிரி. நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து இழுத்து நமக்கு கொடுக்கும். இதில் ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும்தான், பாசிட்டிவ், இன்னொன்று நெகட்டிவ். ஸோ நமக்கு இப்போ எது தேவை? பாசிட்டிவ். அப்போ பாசிட்டிவான விஷயங்களை நம்ம கேட்கும் போதெல்லாம் அது அப்படியே இழுத்து கொண்டு வந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்களை நம்மளை சுற்றி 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 காமிச்சிட்ருக்கோம். இப்படி நீங்கள் கேட்கும் போது அதில் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் கேட்குற விஷயமா இருக்கும். அது நடக்கிறதுக்கு உண்டான நிறைய விஷயங்களை, அதாவது நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத சில அதிர்வுகளை வந்து நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இந்த ஏஞ்சல் நம்பர், இந்த பிரபஞ்சம் ஓரியன்டான விஷயங்கள் ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணினவங்க, செஞ்சவங்க, அனுபவப்பட்டவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க.
சரிங்களா? அதனால தான் இந்த மாதிரி நாட்களை மிஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு, இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கும். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எந்த மாதிரி ப்ரொசீஜரில் இதை ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்னா, எந்த ஒரு ரூலுமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிடையாது. நீங்கள் குளிச்சுட்டு பண்ணணும், சுவாமி கும்பிடணுமா, மந்திரம் சொல்லணுமா அப்படின்லாம் மந்திரம் தான் இது. பட் இது வந்துட்டு நீங்கள் பூஜையெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப ப்ரொசீஜராக குளிச்சுட்டு அந்த கட்டுப்பாடுகளோட செய்ய வேண்டிய அவசியம் வந்துட்டு இதுக்கு கிடையாது. இதற்கு வந்து ரூல்ஸ் எதுவுமே கிடையாது. சாதாரணமாக நம்ம என்ன வேணாலும் சாப்பிட்டுட்டு எந்த இடத்துல வேணாலும் இருந்து சொல்லக்கூடிய ஒரு மந்திரமாகத்தான் இது கொடுத்துருக்காங்க. தேவதை மந்திரம்னு இதை வந்து சொல்லுவாங்க. இந்த தேவதை மந்திரம் எப்பேற்பட்ட சொல்யூஷனாக இருந்தாலும் நமக்கு உடனே ஓடி வந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய சக்தி வந்துட்டு இதுக்கு இருக்குது. அதனால இந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ உங்கள் மைண்டில் என்ன வேணும்னா, உங்களுக்கு என்ன வேணுங்கிறத யோசிச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? பாசிட்டிவாக யோசிச்சுட்டே இருங்க, அது அப்படியே உங்களுக்கு இழுத்து கொண்டு வந்துட்டே இருக்கும். இப்போ இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு நோட்லேயாச்சும் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியமான மந்திரங்க. நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா அவர்கள் சித்தர்கள் குறிப்பிலிருந்து நிறைய விஷயங்கள் நான் அடுத்தடுத்து சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். நிறைய பேத்துக்கும் கை கொடுத்துட்ருக்கு. நான் எப்போ வாட்ஸ்அப் எடுத்தாலுமே எனக்கு நிறைய மெசேஜஸ் வரது என்னென்னா, அக்கா வராகமூர்த்தி சித்தரையா அவர் பேர் சொன்னதுக்கே நிறைய எனக்கு மிராக்கள் நடந்துச்சு, வராகி அன்னையை நினச்சி ஒரு மந்திரத்தை சொல்லி அது எனக்கு எவ்வளோ மிராக்கள் நடந்துச்சு, எவ்வளோ மிராக்கள் மிராக்கள் நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் நான் கேள்விப்படுறேன். அதே போல் இதில் சொல்லப்படுற மந்திரங்களும் உங்களுக்கு பல வகையில் யூஸ் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ நான் சொல்கிற இந்த மந்திரத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மந்திரம் தான் வித்தியாசமாக இருக்கும் இது சொல்லும் போதே, ஆனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு வாட்டி சொன்னீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிரும். டுகோ ஹரா ஸ்ரீமத்ரீம் அனுகிரக் அனுஷ்டா டுகோ ஹரா, இவ்வளோதாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக சின்ன பிள்ளைங்க கூட சொல்லிடலாம். இது வந்து தேவதை மந்திரம்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போது இது எந்த டைமில் சொல்லலாம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து பிரபஞ்ச வசிய நாள் த்ரீ சிக்ஸ் நைன் அந்த ஏஞ்சல் டே வந்து நமக்கு இருக்கனால இன்றைக்கி காலையில் மூணு மணிக்கு முடிஞ்சது விடிய காத்தால. அதனால் இனி வரப்போகிற மூணு மணி இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மதியம் மூணு மணி உங்களுக்கு வரும் இல்லையா, அந்த மூணு மணிக்கு கரெக்டாக மூணு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அடுத்து ஈவினிங் ஆறு மணி வரும் இல்லையா, அந்த ஆறு மணிக்கு ஆறு வாட்டி திருப்பி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். திருப்பி இன்னைக்கு ராத்திரி ஒன்பது மணி வரும் இல்லையா, அந்த ஒன்பது மணிக்கு திருப்பி ஒன்பது வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லணும். இப்போ நான் என்ன சொல்ல வந்தேங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த த்ரீ சிக்ஸ் நைன் அந்த ஃபார்மேட் படியே இந்த மந்திரத்தை மூன்று வாட்டி ஆறு வாட்டி ஒன்பது வாட்டின்னு நம்ம பிரித்து பிரித்து கரெக்டாக அந்த டைம் அப்போ நம்ம சொல்லணும். இப்போ இந்த டைமிங்கெல்லாம் மிஸ் பண்ணிட்டேங்க அப்படின்னு சொல்கிறவங்க இன்றைக்கி ராத்திரி பன்னெண்டு மணி முடியறதுக்குள்ளவாச்சு இப்போ நான் சொல்கிற இதே மந்திரத்தை ஒன்பது வாட்டி நீங்கள் சொன்னாலே போதும். ஏன்னா அந்த ஒன்பதுங்கிற நம்பருக்குள்ளேயே மூணும் இருக்குது, ஆறும் இருக்குது, ஒன்பது எல்லாம் சேர்ந்து நமக்கு கிடைச்சிருது. அதனால் வெறும் ஒன்பது வாட்டி இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னால் மட்டும் போதும். நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன வேணுங்கிறது உங்கள் மனசில் நீங்கள் நினச்சிக்கோங்க, ஸ்ட்ராங்காக நம்புங்க. ஏன்னா வாழ்க்கையில் நான் நிறைய விஷயங்களை அனுபவப்பட்டு தான் நான் திருப்பி திருப்பி உங்ககிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு என்ன வேணுங்கிறத ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்காக நம்புங்க. நம்பிக்கைங்க, நம்ம ரொம்ப நம்பணும். கடவுளை நம்புறதா இருந்துச்சுன்னா உங்களையும் மீறின நம்பிக்கை அவர் மேலே வைங்க, வெற்றி கிடைக்கும். நீங்கள் யாரை நம்புறதாக இருந்தாலும், எந்த ஒரு விஷயத்தை தாந்திரிக ரீதியாக செஞ்சாலும் சரி, இல்லை மந்திரங்கள் என்ன சொன்னாலும் அது மேலே நம்பிக்கை வச்சு அதை செய்யுங்க. அப்போ அது சந்தோஷமாக நம்ம கேட்குற விஷயத்தை அது செஞ்சு கொடுக்கும். சரிங்களா? ஸோ இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லிட்டேன். இன்றைக்கி நாள் முடியறதுக்குள்ளவாச்சு அட்லீஸ்ட் ஒரு ஒன்பது முறையாச்சு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இன்றைக்கி மட்டும்தான் இந்த தேவதை மந்திரத்தை சொல்லணுமா, மற்ற நாட்கள் அப்போ சொல்லக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் சொல்லலாம். கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கோயிலில் உட்காந்து கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வருதோ, இன்றைக்கி நாள் முடியறக்குள்ளே எனக்கு ஒரு நல்லது செய்தி கேட்டே ஆகணும், இன்றைக்கி நாள் முடியறக்குள்ளே எனக்கு இந்த யூனிவர்ஸ் ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சே ஆகணும்னு நீங்கள் பிடிவாதமாக கேட்டுட்டு இந்த மந்திரத்தை சொன்னாலுமே பலிக்குங்க. இந்த தேவதை மந்திரம் ஓடி வந்து நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு வலிமை உள்ளது. அதனால தான் இதை திருப்பி திருப்பி நான் உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன். அவசியம் இந்த விஷயமெல்லாம் வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, சில பேர் இது வாய் விட்டு சொல்லலாம், சில பேர் எழுதவும் செய்யலாம். எழுதுறதுக்குன்னு ஒரு பவர் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? எப்போவுமே நம்ம மனசில் இருக்கிறத நம்ம எழுதும்போது அது ஒரு பவர் வேலை செய்யுங்க. அதை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த எழுதி வைக்கிறது, டைரியில் எழுதி வைக்கிறது, ஒரு விஷயம் நடக்கும்னா அது நடந்துருச்சுன்னு எழுதி வைக்கிறது, இந்த எழுதி வைக்கிற பழக்கம் இருக்கவங்களெல்லாம் கேட்டிங்கன்னா அந்த எழுதுறதுல எவ்வளோ பவர் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது அவ்வளோ ஒரு மகிமை வாய்ந்தது. இந்த மந்திரத்தை நீங்கள் வாய் விட்டு சொல்லிகிட்டே எழுதவும் செய்யலாம். ஒரு ஒன்பது வாட்டி, இல்லை நான் சொன்ன அந்த டைமிங் மூணு மணி, ஆறு மணி, ஒன்பது மணி வருது இல்லையா? அப்போ அந்த ஃபார்மேட் படியே மதியானம் ஒரு மூணு மணிக்கு எழுதுங்க, மூணு வாட்டி. திருப்பி ஆறு மணிக்கு ஒரு ஆறு வாட்டி எழுதிட்டே சொல்லுங்கள். திருப்பி ராத்திரி ஒன்பது மணிக்கு சொல்லிகிட்டே எழுதுங்க. இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். எப்படியெல்லாம் உங்களால் இந்த விஷயத்தை செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் செய்யுங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஒரு மெத்தட் தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். I think நான் சொல்லி கொடுத்த இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஈஸியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.